பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து நம்மளுடைய கேளம்பாக்கம் KAYAR AJS கிளைக்கு வந்து ஆடுங்கள் ராஜஸ்தான்லேருந்து அஜ்மீர்லேருந்து வந்திருக்கு. மொத்தம் பார்த்திங்கன்னா 293 ஆடுகள். அதில் வந்து நம்ம இங்கே வந்து வண்டியில் கொஞ்சம் இடம் வந்து டைட்டாக இருந்ததுனால ஒரு 12 ஆடுங்களை வந்து நம்ம அஜ்மீரில் இருக்க AJS பண்ணையில் நிப்பாட்டிட்டு பாக்கி வந்து 273ன்னு நினைக்கிறேன். அப்புறம் கரெக்டான 273 ஆடு வந்து நமக்கு சேல்ஸ்க்கு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேசி கொஞ்சம் எடுத்திருக்கோம், அது ஆர்ட்ரு மேசி எடுத்திருக்கோம். அது போக வெள்ளாடுங்கள் எல்லாமே சென்னைக்கு அந்த சென்னை சர்க்கிளில் எந்த சைஸில் ஆடுங்கள் ஓடுமோ அந்த ஆடுங்கள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டி வந்து காலையில் நோ என்ட்ரிக்கு முன்னாடியே இந்த தடவை வந்துருச்சு. இல்லைன்னா இவனுங்க டென்ஷன் பண்ணுவானுங்க. இன்றைக்கி என்னமோ அல்லாவுடைய கிருபையில் நோ என்ட்ரிக்கு முன்னாடியே வந்து வண்டி வந்துருச்சு. ஆடுங்கள் வந்து இறங்க போகுது. அந்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வந்து சென்னை, ஈரோடு ப்ளஸ் கன்னியாகுமரி இந்த 3 பிரான்ச்லேயும் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆடுங்கள் வந்து வந்துட்டுருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுடைய கிருபையில் வியாபாரங்களும் போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஆடுங்களை வந்து முன்கூட்டியே சொல்லுங்கள். அதிகப்படியான எண்ணிக்கையில் தேவைப்பட்டுச்சுன்னா, அதாவது ஒரு 20க்கு மேலே உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா நீங்கள் முன்கூட்டியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. 1, 2, 5, 10 வாங்குறவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அது ரெகுலராக நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். அதிகமாக தேவைப்படுறவங்க மட்டும் முன்கூட்டியே கால் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம அஜ்மீர் சரக்கு தான் இதில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அஜ்மீரில் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த ஒரு 2-3 வாரமாக வந்து அஜ்மீரில் தான் நம்ம வந்து ஆடுங்களை எடுத்து சென்னைக்கும் மற்ற இடங்கள்லையும் வந்து நம்ம பர்ச்சேஸ் கொடுத்துட்ருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷால்லா அடுத்த வாரம், இந்த வாரம் விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால்பி சரக்கு வரும். அங்கே சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த வாரத்துலேருந்து நம்ம கால்பியில் பர்ச்சேஸ் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் இன்ஷால்லா. அடுத்து வந்து கால்பி சரக்கு வந்து இங்கே சவுத் சைடில் ஓரளவுக்கு சென்னையை பொறுத்தளவில் அது இது கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. பட் சவுத் சைடில் வந்து அந்த சரக்குங்களுக்கு கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது. ஸோ வந்து நம்ம அடுத்து கன்னியாகுமரி, அதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கோபிச்செட்டிப்பாளையம், இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு இந்த ஒரு லோடு மட்டும்தான் உங்களுக்கு ராஜஸ்தான்லேருந்து வரும். அதுக்கப்புறம் வர லோடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கால்பியிலேருந்து தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு 2-3 மாதம் சீசன் இருக்கிற வரைக்கும் நம்ம அங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி டைப்பான ஆடுகள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து நீங்கள் என்னோடய நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது. இந்த வீடியோவிலையும் லாஸ்ட்டு வரைக்கும் இருக்கும், ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து எனக்கு சொல்லுங்கள். என்ன சைஸ் வேணும், என்ன மாதிரி உங்களுக்கு பெட்டை ஆடுங்கள் வேணுமா, பல்லு போட்டது பல்லு போடாதது, அந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு உகந்த மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம வந்து தெளிவாக கொள்முதல் பண்ணி ஆடுங்களை வந்து நம்ம கொண்டு வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம வண்டியில் வந்து நம்ம வந்து ஒரு மாதிரி வண்டி சார்ஜ் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வண்டியில் அதிகமான ஸ்டாக்குகள் வந்து ஏற்றுறது கிடையாது. ரொம்ப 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 கம்மியாக தான் ஏற்றிட்டு வரோம். நல்லா இடைவெளி விட்டு ஆடுங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து இடைவெளிகள் விட்டு தான் நம்ம வந்து ஆடுங்கள் ஏற்றிட்டு வர்றோம். ஸோ இப்போ வந்து இந்த அன்கண்டிஷனாக வர்றது, அந்த டெத் ரேஷியோலாம் வந்து ஓரளவுக்கு குறைச்சிட்டோம். அது வந்து பரவாயில்ல. இப்போ வந்து நமக்கு வந்து அந்த இதில் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு அங்கேயே வந்து இதுக்கு தேவையான அந்த ரன்னிங்கில் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்குரிய மெடிசன்ஸு, ஊட்டச்சத்து தான் எல்லாமே வந்து அதுக்கு உண்டான டானிக்கு, அப்புறம் தண்ணிகளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான கண்டென்ட் இந்த ORS powder மாதிரி இதுக்கு ஒரு ரெடி பண்ணி நாங்கள் வந்து தண்ணியில் இதுக்கு கலந்து அந்த அயற்சி கோடை காலத்தில் இருக்க அந்த இது இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஆடுங்களுக்கு வந்து அதிகமான இந்த சோர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம மெடிசன்ஸ்லாம் கலந்து கொண்டு வர்றோம். ஆடுங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது. நிறைய வியாபாரிகளும் வந்துட்டு இருக்காங்க, நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க, எங்கள் ஏஜேஎஸ் பண்ணைக்கு கொடுங்க. வீடியோவில் வந்து தயவுசெய்து கடன் வந்து கேட்டு வராதிங்க. நம்ம 2-3 பேருக்கு நம்ம கொடுத்து பார்த்தோம், உதவி செஞ்சு பார்த்தோம். பட் அவங்க அதை பயன்படுத்திக்கல. காசுங்களை நிப்பாட்டிட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த மாதிரி கொடுக்கணும். அல்லா அல்லான்னு சொல்கிறீங்க, மறுமையில் போய் பதில் சொல்லணும்னு சொல்கிறீங்க, பேசுகிறதெல்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு 100% அந்த ஃபோர்ஜரி ஃப்ராடு இருப்பானுங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் நடந்துக்கிறீங்க. இந்த வீடியோவிலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து பணம் கொடுத்துருங்க. தப்பாக நினைக்காதீங்க, காசு எல்லாத்துக்கும் முக்கியம். நீங்கள் வந்து காரணம் சொல்லி காரணம் சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் என்ன சூழ்நிலையில் வந்து என்கிட்ட கேட்டீங்க வச்சிங்க எல்லாமே வந்து இறைவனுக்கு பயந்து தயவுசெய்து இது கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக என்னை வந்து கோபப்படுத்தி வேறு அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போக வச்சிடாதீங்க. நான் இதில் வந்து நான் எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், பேர் சொல்லலை. நீங்கள் பணம் கொடுக்கலன்னா நான் பணம் வாங்குறதுக்கு நான் என்னென்ன வேலை பண்ணணுமோ நான் எல்லாம் பண்ணுவேன். வாங்க முடியாத சூழ்நிலையோ வாங்க முடியாத ஆளோ கிடையாது. வந்து உக்காந்தேன்னா 10 நிமிஷத்தில் கலெக்ஷன் பண்ணிடுவேன். தயவுசெய்து அந்த ஸ்டேஜுக்கு வந்து என்னை போக வைக்காதீங்க. பப்ளிக் வீடியோவில் போடுற அளவுக்கு உங்கள் பேரை சொல்லி நான் இன்னாருன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, வேணாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கண்ணியம் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மரியாதையை காப்பாற்றிட்டு எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆடுங்கள் நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க, உங்களுக்கு சேல்ஸுக்கு நாங்கள் எத்தனையோ லட்சத்தை வந்து அங்கே ஒரு ரூபா கடன் இருந்தால் வண்டியை இடையில நிப்பாட்டிடுவோம்.
அத்தனை லட்சத்தை கொண்டு வந்து நாங்கள் முதல் போட்டு லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நாங்கள் இந்த தொழிலை கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நோகாமல் வந்து ஆடு எடுத்துகிட்டு போய் எங்கள் காசை எல்லாத்தையும் விற்று திண்டு போட்டு கேட்க கேட்க நீங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நான் இந்த வீடியோவில் உண்மையிலே வந்து வார்த்தைங்களை வந்து அனாவசியமாக விட்டுருவேன், எமோஷனில் விட்டுருவேணும்னு சொல்லி ரொம்ப எச்சரிக்கையாக பேசிகிட்டு இருக்கேன். தயவுசெய்து எனக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து பணத்தை கொடுத்துட்டிங்கன்னா நல்லது. அதுக்கு இல்லைன்னா நான் அடுத்த ஸ்டேஜுக்கு நான் போவேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யார் தடுத்தாலும் சரி, நீங்கள் ஊரில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அது என்கிட்ட வந்து உங்கள் பாச்சா பழிக்காது. மறுபடியும் சொல்கிறேன், என்னை வீட்டுக்கு வர்ற அளவுக்கு வச்சுக்கிறாதீங்க. தயவுசெய்து என்னை வீட்டுக்கு வர்ற அளவுக்கு வச்சுக்கிறாதீங்க. அப்புறம் வந்த பிறகு நீங்கள் வந்து அப்புறம் என்ன பாய் நீங்கள் அந்த பணத்துக்காக வந்து இப்படி பேசிக்கிட்டீங்க, அசிங்கப்படுத்திட்டீங்கன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. கடன் வந்து தயவுசெய்து வாங்காதீங்க. உங்களால் அந்த தகுதி இல்லை, கடன் வாங்கி நேர்மையாக நடந்துக்கிற முடியாது, நம்மளால் முடியாதுன்னா ரிஸ்க் எடுக்காதீங்க. தயவுசெய்து உங்கள் பொழப்புலையும் மண்ணள்ளி போட்டு எங்கள் பொழப்புலையும் மண்ணள்ளி போட்டுறாதீங்க. நான் ரொம்ப நாள் இந்த கிரெடிட் சிஸ்டமே இல்லாமல் இருந்துச்சு நம்மளுடைய ஃபார்மில். சரி, 1-2 பேர் ரொம்ப சூழ்நிலை வந்து நீங்கள் சொல்லி கேட்குறீங்க, கொடுங்க பாய் நாங்கள் வரவு செலவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மூமின்னு முஸ்லீமு, நான் காஃபிர்களை கூட வர வர நம்பிடலான்னு பார்க்குறேன். நான் முஸ்லீம் இறை மறுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள கூட நம்பிடலான்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இந்த நீங்கள் முஸ்லீம் முஸ்லீம்னு சொல்லிட்டு சலாம் சொன்னோடனே நான் எளிதில் வந்து டக்குன்னு என்னோடய வீக்னஸே அதாக தான் இருக்குது. யாராவது பேசி நம்மள்கிட்ட வந்து சரி நம்ம ஆளுங்களாக இருக்காங்க, வேதத்துக்கும் அல்லாவுக்கும் கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க, இவங்க நேர்மையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து சின்ன உதவிகள் சரி போட்டோம் எடுத்துகிட்டு போய் நம்மள்ட்ட எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 10 ரூபா சம்பாதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதை உதவியாக தான் பண்ணுறோம். நீங்கள் அதை வந்து நாங்கள் எல்லாமோ வந்து எல்லாம் ஒன்றும் தெரியாமல் விவரமானவங்க, நீங்கள் எல்லாம் விவரமானவங்க நினச்சிட்டு இருக்காதீங்க. நாங்கள் விவரம் இல்லாமல் இந்த தொழிலுக்கு வரல, வாங்க முடியாமல் இந்த தொழிலுக்கு வரல. கொடுத்தா வாங்க முடியுன்ற ஆளுக்கு தான் நாங்கள் கொடுப்போம், சரிங்களா? நான் திருப்பியும் சொல்கிறேன், ராமநாதபுரம் ஏரியாவில் இருக்கிற 2 பேர், அதே மாதிரி இங்கே வந்து சென்னை சர்க்கிளில் இருக்க ஒருத்தர், மொத்தம் 3 பேர் அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டு வச்சுட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. இந்த 3 பேருக்கும் இந்த வீடியோவில் நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன், தயவு செய்து இந்த வீக்கெண்டுக்குள்ளே வர ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் பார்த்து என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, திங்கக்கிழமை எனக்கு பணம் வரணும். இல்லை செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டில் வந்து உட்காருவேன் நான். பணம் கொடுக்காம நான் வாங்காமல் எந்திரிச்சு போக மாட்டேன். பணத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து சேல்ஸுக்கு 273 ஆடு இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே வந்து இன்ஷால்லா சாயந்தரத்துக்குள்ளே காலி ஆயிரும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நிறைய பேர் புக் பண்ணியிருக்கிறாங்க, வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. லோக்கலில் சில பேர் வந்து ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க, பட் ரெகுலராக எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இன்ஷால்லா ஈவினிங்குள்ளே காலி ஆயிரும். வர்றவங்க ஒன்று ஜும்மாவுக்கு ஒரு 12 மணிக்கு முன்னாடி வந்து எல்லா வேலையும் முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்ஷால்லா ஜும்மாவுக்கு அப்புறம் ஒரு 2-3 மணிக்கு மேலே வாங்க.
ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஜும்மா டைமில் வந்தீங்க, அது ஹராமான வியாபாரம். அந்த வியாபாரம் நம்ம செய்கிறதுக்கு விருப்பம் கிடையாது. தயவு செய்து ஜும்மாவுக்கு முன்னாடி வர்றவங்க காலையில் ஒரு 7 மணி 8 மணிக்கு வந்தீங்களா ஒரு 12 மணிக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுங்க. அப்படி லேட் ஆச்சுன்னு சொன்னால் இன்ஷால்லா தொழுகையை முடிச்சுட்டு 12 மணிக்கு நம்ம ஃபார்ம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். யாருக்கும் வந்து இங்கே வந்து வியாபாரத்துக்கு அனுமதி கிடையாது. அதுக்கப்புறம் திருப்பி லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு 3 மணிக்கு தான் நம்ம ஃபார்மில் வந்து வியாபாரம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைம் ஃபாலோ பண்ணுங்கள். தொழுகை நேரத்தில் வந்து தயவுசெய்து வந்து ஆடு கொடுங்க வைங்கன்னு சொல்லி நின்றுட்டு இருக்காதிங்க. தொழுகை நேரத்தில் நாங்கள் வியாபாரம் பண்ண மாட்டோம். 12 to 3 மணி வரைக்கும் சேல்ஸ் வந்து நாங்கள் பண்ண மாட்டோம். சரிங்களா? அதை தெளிவாக நீங்கள் மனசில் வச்சுட்டு அந்த டயத்துக்கு வந்து வியாபாரத்துக்கு வராதிங்க. வந்திருந்தால் நீங்கள் காற்று தான் கிடக்கணும், உள்ளே தான் நீங்கள் ஃபார்மில் உட்காரணும். நாங்கள் எல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்து தான் இன்ஷால்லா வந்து நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ஃபார்மில் வந்து உங்களுக்கு நிகா பேசிஸில் வேணும்னா நிகா பேசிஸில் எடுத்துக்கோங்க. வெயிட் போட்டு எடுக்கணும்னா வெயிட் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்படி கேட்டாலும் நம்ம ஃபார்மில் கொடுப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு எங்களுக்கு வெயிட் போட்டு வேணாம், நீங்கள் வந்து தண்ணி தீனி வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு மனசில் தோணுச்சுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக நிகாவில் எடுத்துக்கலாம். நாங்கள் எப்பயும் வந்து இப்போ எடுக்கிறவங்களுக்கு எடை போட்டு எடுக்கிறவங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன மாதிரி எப்படி எடை போடுறோம் வைக்கிறோம் அப்படின்றது தெரியும். ஸோ அவங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.